Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முட்டை எப்படி வந்து பாயில் பண்ணணும்னு பார்க்க போகிறோம், எப்படி வேக வைக்கிறதுன்னு. இன்னும் இதெல்லாம் தெரியாதான்ற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் வந்து இது கூட வந்து ரொம்ப கல் மாதிரி வேக வச்சோம்னா அந்த முட்டையோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் முட்டை நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நான் வந்து ஒரு 8 முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் வந்து இந்த முட்டை எல்லாம் கீழே வர மாதிரி, அதாவது எல்லா முட்டையுமே வந்து நல்லா கீழே வரும், மேலே இடம் பத்தாமல் இருக்கிற மாதிரி வச்சிடக்கூடாது. நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கணும். முட்டையை ஃபஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி வந்து ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் முட்டை போடும்போது எல்லாருக்கும், அதாவது நல்லா சமையல் தெரிஞ்சவங்க, நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு ஒன்றும் இல்லை, பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். புதுசாக செய்கிறவங்க தண்ணியோடு அப்படியே தண்ணி ஊற்றிட்டு முட்டை போடும்போது கை தவறிடுச்சுன்னா அப்படியே உடஞ்சிரும். இதுனா நம்ம மெதுவாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். அந்த முட்டை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறணும், கம்மியாலாம் ஊற்றக்கூடாது. பாருங்கள், முட்டை எங்கே இருக்குது, இதோட ஒரு அரை இன்ச் மேலே தண்ணி இருக்கணும். ஒரு சின்ன கொஞ்சோண்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். கல் உப்பு, எந்த உப்புனாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த முட்டை ஓடு வந்து அந்த ஒட்டாமல் வரும். நம்ம உரிக்கும் போது வந்து ரெண்டுமே வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் அந்த உப்பு சேர்க்குறோம். இப்போ வந்து இதை வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து நம்ம வேக விடுறோம். நல்லா தண்ணி கொதித்து ஒரு 15 நிமிஷம் வச்சிங்கன்னா கரெக்டாக. இப்போ வந்து நல்லா ஜில்லு தண்ணி தான், சாதாரண வாட்ரு தான். இந்த தண்ணியோட வைக்கும்போது 20 நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். 15 நிமிஷமாக வந்து நம்ம முட்டை வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து உடனே என்ன பண்ணணும்னா, இந்த சுடு தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு பச்சை தண்ணியில் வந்து நம்ம வந்து உடனே போடணும். அப்போ தான் வந்து முட்டை இன்னும் வேகாமல் நம்ம பச்சை தண்ணி போடும்போது அந்த இன்னும் குக் ஆகாமல் தடுக்கும். இப்போ நான் அந்த சுடு தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு ஒரு தடவை தண்ணியை நல்லா நல்லா ஜில் தண்ணியை வந்து நம்ம ஊற்றிட்டு அதையும் கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தடவை தண்ணியில் தான் நம்ம இப்போ வந்து கொஞ்சம் நேரம் போட்டு எடுக்க போகிறோம். முட்டையை வந்து உரிக்க போகிறோம். இது ஏன் செய்கிறோம்னா நல்லா முட்டை வந்து சாஃப்டாக இருக்கும், அதுக்காகவும் தான். அதே மாதிரி சுடு தண்ணியிலே அப்படியே போட்டு உரிக்க முடியாது. ஒரு 2 தடவை தண்ணி நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா நல்லா முட்டை வந்து ஆறிடும், நம்ம எடுத்துடலாம். உடனே வந்து எடுக்கணும். இந்த தண்ணியிலையும் போட்டு அப்படியே வச்சிடக்கூடாது. வெந்தோடனே டக்கு டக்குன்னு இதெல்லாம் செஞ்சிடணும். முட்டையை வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்து ஒரு கீழே தட்டிக்கோங்க. லைட்டாக கீழே நல்லா தட்டிட்டு உரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உரிச்சுக்கிறணும். ரொம்ப புது முட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை முட்டை வேகலைனாலும் அப்படியே தோல் வந்து ஒட்டிக்கிட்டே வந்துடும். இந்த மாதிரி எல்லா முட்டையும் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லா முட்டையும் இந்த மாதிரி நல்லா உரிச்சாச்சு. எல்லாம் ஒரே மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். முட்டை அமுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி நறுக்கி பார்க்கும்போது உள்ளே எல்லோ கலரில் இருக்கணும் முட்டை.
இந்த அளவுக்கு இந்த எல்லோயிஸாக இருந்தால் தான் முட்டை கரெக்டாக வெந்திருக்குதுன்னு அர்த்தம். சில பேர் முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கருப்பு கலரில் ப்ரௌன் ஆகி ஒரு மாதிரி இருக்கும். அப்படின்னா ரொம்ப வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்படி இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக பாயில்டு, சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூட நல்லா ரொம்ப ஜீரண சக்தி ரொம்ப இதாகாமல் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்களா, சின்ன சின்ன டிப்ஸோட எப்படி வந்து முட்டையை பாயில் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. அதாவது சின்ன கொஞ்சோண்டு உப்பு போடுறது, அது தண்ணி எவ்வளோ நேரம் வந்து கொதிக்க விடுறது, இதுதான் ரொம்ப முக்கியம். நான் இந்த பாயில்டு எக் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு வீடியோ இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.